வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் காலை ஏழு மணி அளவில் உங்களை சந்திக்கிறோம். அரண் அப்படின்னா என்ன? அரண்னா பாதுகாப்பு. அரண்மனைனா என்ன? பாதுகாப்புடைய வீட்டிற்கு பெயர் அரண்மனை. இப்போ அது இல்லை, மன்னர் ஆட்சி முடிந்து போயிற்று, மக்கள் ஆட்சி வந்து விட்டது. எனவே அரண்மனை இல்லை. அரண்னா பாதுகாப்பு. என்னதான் பாதுகாப்பு கொடுத்தாலும் உங்களுக்கு மனசுக்குள்ள பயம் இருந்ததுன்னா என்னதான் பாதுகாப்பு கொடுத்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பயத்தை நீங்கள் தான் போக்கிக்கணும். ஒருத்தரை ஒருவர் துப்பாக்கியால் சுட வேண்டும்னு முடிவு பண்ணிட்டா அதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு ஆங்கில நாவலாசிரியர் ஃப்ரெட்ரிக் ஃபோர்சைத் சொல்றார். The eye of the needle அப்படின்னு அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதில் அவர் சொல்றார், ஒருவர் ஒருவரை சுட வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் உலகத்தில் இருந்த எந்த படையாலும் அவரை காப்பாற்ற முடியாது. ஏன் அதை அவர் சொல்றாருன்னா, கென்னடி அமெரிக்க அதிபர், அவரையே சுட்டு கொண்டாங்களே. அமெரிக்க அதிபருக்கு பாதுகாப்பு குறைவாக இருக்குமா என்ன? எனவே அச்சம் உடையார்க்கு அரணில்லை, ஆங்கு இல்லை பொச்சாப்பு உடையார்க்கு நன்கு. அச்சம் உடையார்க்கு அரணில்லை. பாதுகாப்பு உங்களுக்கு எவ்வளவுதான் இருந்தாலும் உங்களுக்குள்ள தைரியம் இருக்கணும். இல்லைன்னா அந்த பாதுகாப்பு இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அதுதான். அப்ப தூக்கம் இருக்காது. என்னதான் பாதுகாப்பு இருந்தாலும் ஒரு பெரிய அரசர் இருக்கிறார், சுற்றிலும் வேல் கையிலேந்திய வீரர்கள் இருக்கிறார்கள். ஆனா பயமா இருக்கு. ஏன் பயமா இருக்கு? அதையும் மீறி ஏதோ நடந்துருமோ அப்படிங்கிற பயம் இருக்கு. அப்படி பயம் இருந்ததுன்னா என்னதான் பாதுகாப்பு இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு இருந்தும் பயனில்லை. அச்சம் உடையாருக்கு அரணில்லை, ஆங்கு இல்லை பொச்சாப்பு உடையார்க்கு நன்கு. நன்குனா நல்ல வாழ்க்கை, பொச்சாப்புனா ஞாபக மறதி. ஞாபக மறதி இருந்துட்டா அப்ப நீங்க வந்து செயல்களை சிறப்பாக செய்ய முடியாது. எதை முன்னாடி செய்யறது, எதை பின்னாடி செய்யறதுன்று.
அம்மா பையன்கிட்ட ஒரு பட்டியல் கொடுத்து அனுப்புகிறாங்க, போய் இதையெல்லாம் வாங்கிட்டு வா. அவங்க ஞாபகத்துக்கு வந்த மாதிரி வரிசையில் எழுதி கொடுக்குறாங்க. முதல்ல ஒன்று முட்டை, ரெண்டு தேங்காய், மூணு முட்டைக்கோசு, நாலு நோட்டு புத்தகம், இப்படி எழுதி கொடுக்குறாங்க. இந்த பையன் அம்மா எழுதி கொடுத்த வரிசை மாதிரி அதே வரிசையில் போய் வாங்கிட்டு வரான். வீட்டுக்கு வரும்போது முட்டை முட்டையாக இல்லை, என்னவாக இருந்துச்சு? திரவமாக மாறிடுச்சு. ஏன் மாறிச்சு? வரிசைப்படி அவர் முதல்ல முட்டையை வாங்கிட்டார், அப்புறம் தேங்காயை வாங்குறார், அப்புறம் காய்கறியை வாங்கியிருக்கார். கணம் தாங்காமல் முட்டை உடஞ்சி போச்சு. என்ன பண்ணுறது? அப்போது எழுதின பட்டியல் எழுதினவருக்கும் ஞாபகம் சரியா இல்லை, வாங்கினவருக்கும் அறிவு முறையாக வேலை செய்யலை. ஏன் அறிவு முறையாக வேலை செய்யலைன்னா, ஞாபக மறதி வந்துட்டா அறிவு வேலை ஒழுங்கா செய்யாது. அப்ப ஞாபக மறதி இல்லாம இருக்கிறதுக்கு என்ன பண்றது அதை சொல்லுங்க. ஞாபக சக்தி வேணும் அப்படின்னா அக்கறை வேண்டும். அக்கறை எதுல இருந்து வரும்? உள்ளார்ந்த ஆர்வம் எதுல இருந்து வரும்? உள்ள இருந்து வரணும். அது நதி மூலம் பார்க்காதே ரிஷி மூலம் பார்க்காதேங்கிறாங்களே, ஏன்? நதியினுடைய ஆரம்பம் எங்கேயோ இருக்கும், ரொம்ப அழுக்காவும் இருக்கும். அது எங்கிருந்தோ ஒரு துளியில தானே ஆரம்பிக்குது. அந்த உள்ளார்ந்த சொட்டு தானே நதி. அந்த மாதிரி உள்ளார்ந்த ஆர்வம் தான் அக்கறை. அக்கறையினுடைய விளைவு ஞாபக சக்தி. அந்த ஞாபக சக்தி முக்கியம். அப்படி பொச்சாப்பு உடையார்க்கு நன்கு ஆங்கில்லை. ஞாபக மறதி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நல்ல வாழ்க்கை அமையாது, மறந்துடும். மறக்கிறது நல்லதுதானே சார். நீங்க கவியரசர் கண்ணதாசன் கூட மறக்கிறது நல்லதுங்கிறார். மறக்க ஒரு மனசு வேணும், நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? எங்கே நிம்மதி? மறக்கணும், எல்லாத்தையும் மறக்கணுங்கிறார். அது கெட்டது. நல்லதையே நம்ம மறந்துடக்கூடாது இல்லை. நல்லதையே நம்ம மறந்துட்டோம்னா அப்புறம் கெட்டது மறக்க முடியாத மாதிரி வாழ்க்கை அமைஞ்சு போயிடும். எனவேதான் நல்லதை மறக்கக்கூடாது. அப்படி மறந்து விட்டால் வாழ்க்கையே கெட்ட நினைவாக மாறிப்போகும் அப்படின்னு தான் வள்ளுவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். அதை தான் கண்ணதாசன் வேறு விதமாக புத்திசாலித்தனமாக சொல்லுகிறார். மறக்கணும், கெட்டதை மறக்கணும், மறப்பதற்கு ஒரு மனசு வேணும் அப்படிங்கிறார். நினைப்பதற்கு ஒரு மனசு வேணும் அப்படிங்கிறார். இருப்பதோ ஒரு மனம், என்ன செய்யறது அப்படின்னு அவர் கேட்கிறார். கெட்டதை மறந்துடலாம், காலம் மறக்கடிச்சிரும். நல்லதை காலம் மறக்கடிக்க விடக்கூடாது என்பதுதான் வள்ளுவர் சொல்லுவது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.